சிம்மம் ராசி சனி பெயர்ச்சி பலன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. வராகி வாக்கு, அழியாத சக்தி, அமோகமான முன்னேற்றம். என் அன்பு சிம்மம் ராசி பிள்ளைகளே, நீண்ட இருளுக்குப் பிறகு விடியல் வரும். நீண்ட காலமாக நீங்கள் எதிர்கொண்ட சோதனைகள், போராட்டங்கள், தடைகள் எல்லாமும் இனி பக்கவாட்டமாகி உங்கள் வாழ்க்கையில் புதிய சக்தி புகுந்து வர இருக்கிறது. இதுவே வராகி தேவி அருளின் விளைவு. இறுதி வரை போராடிய நீங்கள் இப்போது வெற்றி எனும் விளிம்பில் இருக்கிறீர்கள். நீங்கள் அனுபவித்த கஷ்டங்கள் வீணாகவில்லை. அவை உங்களை வலுவாக மாற்றி நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ, எங்கே செல்ல வேண்டுமோ அதை சுட்டிக்காட்டியது. இனி நீங்கள் மகிழ்வோடு, தைரியத்தோடு வெற்றியின் பாதையில் செல்லப் போகிறீர்கள். பணம். கடந்த நாட்களில் ஏற்பட்ட நிதி சிக்கல்கள் மறையும். நீங்கள் நம்பிக்கை கைவிடாமல் இருந்ததற்கான பலன் கிடைக்கப் போகிறது. இழந்ததை மீட்டுக்கொண்டு முந்தையதை விட இன்னும் உயர்ந்த இடத்திற்கு செல்வீர்கள். வேலையென் தொழில். உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக வேலை, பதவி உயர்வு, தொழில் வளர்ச்சி போன்றவை தாமதமான போதிலும் இப்போது அனைத்தும் சரியான வேகத்தில் நடக்கும். உங்களை உண்மையில் மதிக்கக்கூடிய இடத்தை அடைவீர்கள். குடும்பம் என் உறவுகள். உறவுகளால் ஏற்பட்ட மனதளவிலான சுமைகள் நீங்கும். உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் இனி உங்கள் சிறப்பை உணர்வார்கள். உங்கள் மனம் அமைதியுடன், சந்தோஷத்துடன் இருக்கும். மன அமைதி என் ஆரோக்கியம். நீண்ட காலமாக மனதில் இருந்த குழப்பம், பயம், சங்கடம் இனி மறையும். நீங்கள் உங்கள் முழு பொட்டன்ஷியலை வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறீர்கள். உடல் ஆரோக்கியம், மன உறுதி, உண்மையான சந்தோஷம் இவை அனைத்தும் உங்கள் அருகில் வரப்போகின்றன. இனி நீங்கள் வாழ்க்கையை வெல்லப் போகிறீர்கள். நீங்களே உங்கள் சக்தியின் உண்மையான வடிவம். எந்த ஒரு தடையும் இனி உங்களை பிரிதொரு பாதைக்கு தள்ள முடியாது. நீங்கள் வெற்றி பெறுவதை யாரும் தடுக்க முடியாது. நம்பிக்கை வைத்திருங்கள். உங்களை நம்புங்கள். உங்கள் நேரம் தொடங்கிவிட்டது. ஜெயவராகி, ஜெயவராகி. இனி நீங்கள் விழித்துக் கொண்டிருப்பதற்கே வெற்றி. ஏனெனில் உங்கள் வாழ்க்கையின் சந்ததி மாறிவிட்டது. நீங்கள் நேற்று ஒரு போராளியாக இருந்தால் இன்று ஒரு வெற்றி வீரராக எழும்ப உள்ளீர்கள். சந்திரன் போல மங்கிய ஒளியாக இருந்த நீங்கள் இனி சூரியனாக திகழ்வீர்கள். உங்கள் மேல் நீண்ட காலமாக இருந்த அறியாமை, பயம், தோல்வியிலிருந்து வந்த மனச்சோர்வு இவை அனைத்தும் கரைந்து போகும். இனி யாருக்கும் தயக்கமில்லை. இனி யாருக்கும் சந்தேகமில்லை. நீங்கள் உங்கள் பாதையை தெளிவாக கண்டுள்ளீர்கள். பணம் உங்கள் பக்கம் திரும்பும். மகிழ்ச்சி உங்கள் வீட்டை நிரப்பும். உறவுகள் உங்கள் மதிப்பை உணரும். உங்கள் சத்தம் கேட்கப்படும். உங்கள் பெயர் பரவப் போகிறது. அனைத்தும் உங்கள் பாதையை நோக்கி ஓடி வருகிறது. நீங்கள் பழைய மனிதர் இல்லை. இனி நீங்கள் துல்லியமான தீர்மானங்களை எடுப்பவர். உங்கள் உள்மனம் இனி வீணாக யாரையும் நம்பாது.
உங்கள் இருதயம் இனி எந்த நீங்கள் வராகி தேவி அருளால் சோதனைகளை முடிவு செய்து வெற்றியின் தலைவாசல் அடையப் போகிறீர்கள். நீங்கள் உண்மையான ஆற்றலுடன், முடிவெடுக்கும் மனநிலையுடன், உறுதியான மனதுடன் முன்னேறப் போகிறீர்கள். இனி எந்த சக்தியும் உங்கள் முன்னேற்றத்துக்கு அடிக்கல் அமைக்க முடியாது. நீங்கள் வந்தீர்கள், வென்றீர்கள், வெற்றியை நிலைநிறுத்தப் போகிறீர்கள். நம்புங்கள், நீங்கள் மகத்தானோர். உங்களை எந்த பயமும் வழியிழக்கச் செய்ய முடியாது. உங்கள் காலடியில் தங்கமழை பொழிவதற்கான நேரம் வந்துவிட்டது. இது உங்கள் காலம். ஜெயவராகி.